ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்; என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ராயேல் மக்கள் சாற்றுவார்களாக. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம். ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது, ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 117வது திருப்பாடலின் தொடர்ச்சியாக 118வது திருப்பாடலாக இணைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இரண்டையும் சேர்த்து கூட பார்க்கலாம் என்று சொல்லலாம். அதற்கு மேலாக இந்த திருப்பாடலை பற்றி மிக பெருமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதற்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கிறது என்று சொன்னால், இது ஒரு வேத போதக திருப்பாடல் என்று சொல்லலாம். வேத போதகம் என்று சொல்லுகிற பொழுது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பாடல், அல்லது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் கூட சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு பாடல் என்று இதை சொல்லுகிற அளவிற்கு இந்த பாடலானது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம் என்பதை நான் நினைக்கின்றேன். என்று சொன்னால் அந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது யூதர் அல்லாதவர் யாரெல்லாம் கிறிஸ்துவை அல்லது யூத மதத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, யூத கடவுளை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை குறித்து சொல்லப்படுவதாக, அவர்களை ஜெபிக்க அழைக்கின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. நாம் விவிலியத்திலே பார்க்கிற பொழுது யூதம் தழுவிய என்று சொல்லி இந்த வார்த்தை வரும். யாரெல்லாம் யூதர் அல்லாதவர்கள் யூதத்தை தழுவிக்கொண்டார்களோ அவர்களுக்கு முன்பாக இந்த வார்த்தை வரும். அப்படி வருகிற யாருக்கெல்லாம் வருகிறதோ அவர்களெல்லாம் அழைத்து ஜெபிக்கிறார்கள் என்றுதான் இதற்கு முக்கியத்துவமான ஒரு திருப்பாடல் அல்லது வேத போதக திருப்பாடல் என்று சொல்லலாம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு இதை தெரிவிக்கின்றேன். அதற்காக பார்க்கிற பொழுது அவற்றை குருக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். யாரை ஏற்றுக்கொண்டார்கள்? யூதர்கள் அல்லாதவர்கள் வருகிற பொழுது அவர்களை ஓரளவிற்கு ஏற்றுக்கொண்டார்கள். எந்த அளவிற்கு அந்த யூதர்கள் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு மேலாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு திருப்பாடல் இது என்று சொல்லலாம். அப்படி அவர்கள் வருகிற பொழுது நன்றி செலுத்துகிறார்கள். எதற்காக? தங்களுக்கு அந்த கடவுள் தன்னையே வெளிப்படுத்தியதற்காக அவர்கள் நன்றி செலுத்துகிற ஒரு பாடலாக இருக்கிறது என்றுதான் இதை சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது நம்ம இன்னைக்கு எல்லாருமே சொல்றோம், நம்பிக்கை அறிக்கை சொல்லுகிறோம். நம்பிக்கை அறிக்கை சொல்லுங்கன்னு சொன்னோடனே அப்போஸ்தல நம்பிக்கை அறிக்கை அல்லது நைசிய நம்பிக்கை அறிக்கை, இந்த இரண்டிலே ஏதாவது ஒன்றை நாம் சொல்லுவோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது 12 அப்போஸ்தலர்களை குறித்து அந்த 12ஆக பிரிக்கப்பட்டு சொல்லப்படுகிற இந்த அப்போஸ்தலிக்க நம்பிக்கை அறிக்கை என்பது நமக்கு எல்லாருக்குமே மனப்பாடமாக தெரியும், அதை சொல்கிறோம். அதே போன்றுதான் இந்த திருப்பாடலானது அந்த யூதர்களை பொறுத்தவரை அல்லது யூதம் தழுவிய அந்த மனிதர்களுக்கு இது ஒரு நம்பிக்கை அறிக்கையாக இருக்கிறது. இதை கேட்கிற பொழுது, இதை சொல்லுகிற பொழுது, இதை வெளிப்படுத்துகிற பொழுது கடவுள் எனக்கு என்ன செய்தார் என்பதை நான் நம்புகிறேன், என் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறேன், தலைமுறை தலைமுறை தோறும் இதை நான் கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு பாடலாக இருக்கிறது. அதிலும் சிறப்பாக இந்த பாடலை மூன்றாக பிரிக்கலாம். அப்படி சொல்கிற பொழுது மூன்று குழுக்களாக சொல்லப்படுகிறது. அதிலே முதல் குழுவினருக்குரியதை இன்றைக்கு நமக்கு திரு அவையானது திருப்பாடலாக கொடுத்திருக்கிறது.
இந்த முதல் குழுவிலே இருக்கிற மனிதர்கள் யார் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இஸ்ரேல் மக்கள் என்கிற அந்த வார்த்தை, இஸ்ரேல் மக்கள் அனைவரும் இருக்கிறார்கள். அதற்கு மேலாக இன்றைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போன்று இதை நினைத்து பார்க்கிற பொழுது கடவுளின் மக்கள் அனைவருக்கும் உரிய ஒரு நம்பிக்கையின் பாடலாக இது இருக்கிறது என்று சொல்லலாம். எனவேதான் இது கடவுளின் மக்களுக்குரிய ஒரு பாடல் என்பதை சொல்லப்படுகிறது. அப்படி என்ன இருக்கிறது இதிலே பார்க்கிற பொழுது, பார்வோனிடமிருந்து தப்பி ஓடி வருகிற பொழுது எப்படி வந்தார்கள், அந்த இடத்திலே எப்படி இருந்தார்கள், அடிமைகளாக இருந்த பொழுது, விடுதலை அடைந்த படைப்பாக மாறிய பொழுது, அந்த விடுதலை காற்றை சுவாசித்த பொழுது அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அப்படி தாங்கள் அனுபவித்த ஒரு மகிழ்ச்சியை ஒரு புற இனத்தவர் கேட்கிற பொழுது, அதை அந்த புற இனத்தவர் விசாரிக்கிற பொழுது அந்த மகிழ்ச்சியை எடுத்துச் சொல்லுகிற ஒரு திருப்பாடலுடைய ஒரு பகுதி என்றுதான் இதை சொல்ல வேண்டும். என்னை பாதுகாத்ததை நான் எடுத்துச் சொல்லுகிறேன், நான் அவரை பார்த்து எந்த அளவிற்கு நான் நம்பிக்கை வைத்தேன் என்பதை இதன் வழியாக நான் எடுத்துச் சொல்கிறேன். அதுதான் கடவுளுடைய முக்கியத்துவம். கடவுளுக்கு எவ்வளவு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. நமக்கு கடவுள் என்ன செய்திருக்கிறார் என்பதை நாம் மகிழ்ச்சியோடு தெளிவாக மற்றவர்கள் கேட்கிற பொழுது எடுத்துச் சொல்ல முடிகிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். எந்த அளவிற்கு நாம் இருந்தோம், இப்பொழுது கடவுளுடைய அருளால், ஆற்றலால், வல்லமையால், பலனால், வழி நடத்துவதால் எந்த அளவிற்கு நாம் அழைத்து கொண்டு வரப்பட்டிருக்கிறோம், எதையெல்லாம் நாம் தாண்டி வந்திருக்கிறோம், கடந்து வந்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கே புரியும். மற்றவர்கள் கேட்கிற பொழுது எடுத்துச் சொல்லக்கூடிய தைரியம் நமக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார், பாதுகாக்கிறார், வழி நடத்துகிறார். எனவே அதில் நாம் சிறந்து விளங்க வேண்டும். அதை எப்படி சொல்ல வேண்டுமோ நம்முடைய சொந்த வார்த்தைகளில் உணர்வு பூர்வமாக எடுத்து சொல்ல வேண்டும். எப்படி இன்றைய திருப்பாடல் மிக அழகாக தெளிவாக உணர்வு பூர்வமாக தன்னுடைய நம்பிக்கை எடுத்து சொல்லப்படுகிறதோ, அதே போன்று நான் கொண்டிருக்கிற நம்பிக்கையை என்னுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் இரண்டாம் மூன்றாம் தலைமுறை வரைக்கும் நான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதிலே நீங்கள் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகிற நம்பிக்கையின் பாடலாக இது இருக்கிறது என்பதை எந்த நாளிலும் மறந்து விடாதீர்கள். அதிலும் சிறப்பாக இறை வார்த்தை 22, 23 இந்த வார்த்தைகளை பார்க்கிற பொழுது புதிய உறுப்பினர்களின் குரல் கேட்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. எல்லோரும் கடவுள் முன்பாக சமமாக இருக்கிறோம் என்பதை நாம் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. அதிலும் சிறப்பாக கடவுள் முன்னிலையிலே புதிதாக வந்தவர், பழையவர், நான் இந்த காலத்திலிருந்து இருக்கிறேன் அதெல்லாம் இல்லை, எல்லாருமே கடவுள் முன் சமம். இந்த புதிய உறுப்பினர்கள் வருகிற பொழுது நாம் அவர்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தை அங்கு எடுத்துரைக்கப்பட வேண்டும், அவருடைய வாய் வழியாக இறை வார்த்தை அறிவிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த திருப்பாடலானது நம்பிக்கையை அறிக்கையிடுகிற திருப்பாடலாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் திரு அவையாக சொல்கிறோம் கிறிஸ்துவுக்கு பின்பு, ஆனால் இது கிறிஸ்துவுக்கு முன்பையே இருக்கிற ஒரு நம்பிக்கை அறிக்கை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே நம்முடைய நம்பிக்கையை தெளிவாக எல்லா இடத்திலும் சமமாக எடுத்துச் சொல்லுகிற ஆற்றலை கேட்டு வாழ்விப்போம். ஆமென். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கிற ஆற்றலையும் ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு குறைந்து போகாமல் அதை கற்றுக் கொடுக்கிற வல்லமையும் பலனையும் ஞானத்தையும் எங்களுக்கு கொடுத்து வழிநடத்துவீராக. ஆமென்.